ஏதோ உடல் ஊனத்தோடு என்னை பார்க்க வந்திருக்கிறாங்களா ரெண்டு பேரு?
சரிங்க. நீங்க மெல்ல போங்க. ம்.
ஏதோ அவருடைய கட்டுமலைக்கு போனேன், சரியா?
சரி.
இப்ப உடல்நிலைக்கு பேசுறதா தொழிலுக்கு பேசுறதா ஒரு மண்ணுக்கு பேசணுமா?
உடல்நிலையும் தொழிலும் பேசணுங்க சாமி.
இப்ப எனக்கு உடல்நிலை எந்த சிக்கலும் சிந்தனை இல்லை, புரியுதா?
சரிங்க சார்.
தேவையில்லாத ஒரு பழக்கமும் சிந்தனை இவனிடம் இருக்குது, அதை மாற்றி தரணும், படிப்படியாக குறைந்து கொடுக்கணும் என்பது ஒன்று ஆசை.
சரி. ஆமாங்க சாமி.
அதே போல தொழிலுக்கும் சிந்தனைக்கு பங்கமே இல்லாம காத்து தரணும், பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கணும் என்பது உன்னுடைய கேள்வி.
ஆமாங்க. ஆமாம் சார்.
இருக்கிறதுக்கு இடம் இல்லாம நிரந்தரமான ஒரு சூழ்நிலம் இல்லாத தவித்து கொண்டிருக்கிற கருப்சாமி, இதுக்கு வழிவகுத்து பொருளாதாரத்தை உயர்த்தி தரணும் என்பது உன் கேள்வி.
ஆமாம் சாமி.
சொல்லுங்க.
படிப்படியா விட்டுறலாமா ஒரேடியா விட்டுறலாமா?
ஒரே அடி விட்டுறலாம் சாமி. இருக்கிற நிலைமைக்கு படிப்படி என்னைக்கு விட்டுறது? ஒரே அடி விட்டு கொடுங்க.
படிப்படியா விட்டுறலாம், அப்படித்தானே? இன்னும் 3 முறை கால அவகாசம் உனக்கு தாரேன், அதுபோல படிப்படியா குறைத்து நீயே விட்டுறலாம், இல்லைன்னா என் அருளால் விட வைப்பேன்.
கையெல்லாம் வரமாட்டேங்குது சாமி, இன்னொரு கை.
இந்த பழக்கத்தை நீ பூர்ணமா நிறுத்து, உன்னுடைய கையை நான் உயர்த்தி கொடுத்துறேன். இந்த கறியை கொண்டு போய் ரெண்டா அரைஞ்சு பாதியை தேய்ச்சி குளிக்கணும், பாதியை புழுந்து சாப்பிடலாம். உனக்கு 25 நாளையில ஒரு பொருளாதாரம் தேடி வரும், சரியா?
சரி சாமி.
அதை அமைத்துக் கொள்ளலாம்.
சரி சாமி.
அதுல இருந்து பொருளாதாரத்தை மேலும் உயர்த்தி, அது இல்லாம உனக்கு வர வேண்டிய பணமும் ஒன்று இருக்குது, அதையும் வாங்கி கொடுத்துறேன், ஜெயித்து கொடுத்துறேன், கலங்க வேணாம்.
சரிங்க சாமி. சரி சரி.
வேற என்ன கேட்கிறேன்?
உடம்புல தான் ஒரு சைடாக வலிச்சுட்டே இருக்குங்க சாமி, வலியே போக மாட்டேங்குது.
இந்த விபூதியை தண்ணியில் ஓட்டி 7 நாளைக்கு குடிக்கலாம். இந்த கறியை கொண்டு போய் இதோட இன்னொரு கறி சேர்த்து சாப்பாடு செய்து எல்லோரும் சாப்பிடலாம்.
கையில் கையில் வை, கையில் வை.
சரி சார்.
நீ சாப்பிடு, மாற்றம் கிடைக்கும்.
சரிங்க சார். சரிங்க.
இன்னும் 3 முறை என்னிடம் இவனை கூட்டிகிட்டு வா, நான் நிறுத்தி கொடுத்துறேன், உடல்நல பிரச்சனை தீர்த்து தரேன்.
சரிங்க சார். சரிங்க.
இந்த கறியை கொண்டு போய் நிலவில முன்பதியில கம்பியில ஒருத்து கட்டிடணும்.
ஆ சரிங்க சார்.